சாதித்தருளாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. தை மாதம் ஹஸ்த நட்சத்திரத்திலே அவதரித்த கூரத்தாழ்வான் உடைய வைபவத்தை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அவருடைய வைபவம் மிக விஸ்தாரமான ஒரு வரலாறு. அதை முழுமையாக நாம் அனுபவிக்க முடியவில்லை என்றாலும் கூட சிறிதளவேனும் அவரை பற்றின சிறப்புகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு காரணமாக அமையும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய பெருமையை பேசி முடித்தாலும் முடித்து விடலாம். ஆனால் எம்பெருமானார் ராமானுஜருடைய பெருமையை பேசி முடிக்க முடியாது என்று முதலியாண்டான், எம்பார் போன்ற ஆச்சாரியர்கள் கூறுவார்களாம். அதற்கு பிறகு எம்பெருமானாருடைய பெருமையை, ராமானுஜருடைய பெருமையை கூறி முடித்தாலும் முடிக்கலாம், கூரத்தாழ்வானுடைய பெருமையை கூறி முடிக்க முடியாது என்று முன்னோர்கள் சொல்வார்கள். அது மிக சாலச்சிறந்த ஒரு உண்மையாகும். இருந்தாலும் அவருடைய வைபவத்தை நாம் சிறிதளவேனும் தெரிந்து கொள்வதற்கு இந்த நிகழ்ச்சி மூலியமாக நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. காஞ்சிபுரத்திற்கு அருகிலே உள்ள கூரம் என்ற கிராமத்திலே 1010ஆம் வருடம் தை மாதம் ஹஸ்த நட்சத்திரத்தன்று அவதரித்தவர் கூரத்தாழ்வான். இவருடைய இயற்பெயரானது ஸ்ரீவத்ஸாங்கர் என்று சொல்லப்படும். அதாவது பகவானுக்கு மார்பிலே ஒரு மறு இருக்கும் என்று சொல்வார்கள். அந்த மருவினுடைய அம்சமாகவே இவர் இங்கே பிறக்கிறார். இவருக்கும் மார்பிலே அந்த மறு இருந்ததினாலே ஸ்ரீவத்சாங்கிதர் என்ற திருநாமத்தோடு அவர் அங்கே வளர்ந்து வருகிறார். கூரத்தாழ்வான் இயற்கையிலேயே மிகவும் பெரிய செல்வந்தரான ஒரு குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தவர். இவருடைய மேன்மையை பற்றி சொல்கிற போது இவர் பகவானுடைய அம்சமாகவே கருதப்படுகிறார். அதாவது திரேதாயுகத்திலே பகவான் ராமனாக பிறக்கிறார். ஆதிசேஷன் இளையாழ்வாராக லட்சுமணனாக பிறக்கிறார். அப்படியே ஆதிசேஷன் லட்சுமணனாக பிறந்து 14 ஆண்டு காலம் வனவாச சமயத்தில் சகலவிதமான கைங்கரியங்களையும் ராமனுக்கு செய்தார்.
இதை கண்ணுற்ற பகவான் அடுத்த ஒரு அவதாரத்திலாவது ஆதிசேஷன் அண்ணனாக பிறந்து நாம் தம்பியாக பிறந்து அவருக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதன் அடிப்படையில் துவாபர யுகத்திலே ஆதிசேஷன் அண்ணனாக பலராமனாகவும் பெருமாள் கண்ணனாக தம்பியாகவும் பிறந்தார். ஆனால் அந்த அவதாரத்திலே கண்ணனாலே பலராமனுக்கு பெரிய அளவிலே கைங்கரியம் செய்ய முடியவில்லை. அந்த குறையை போக்குவதற்காக கலியுகத்திலே ஆதிசேஷன் எம்பெருமானார் என்று சொல்லப்படக்கூடிய ராமானுஜராக அவதரித்தார். அவருக்கு தொண்டு செய்யக்கூடிய சிஷ்யனாக பகவானுடைய அம்சமாகவே கூரத்தாழ்வான் அவதாரம் செய்தார் என்று நமக்கு முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பகவானுடைய அம்சமாக இருந்தவர் மிக செல்வந்தரான ஒரு குடும்பத்திலே பிறந்து அங்கே காரியங்கள் செய்து கொண்டு வருகிறார். கூரத்திலே தினந்தோறும் அவருடைய திருமாளிகையிலே ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு அன்னதானம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கைங்கரியத்தையும் அவர் செய்து வருகிறார். இந்த ஸ்ரீவத்சாங்கிதர் என்பவர் முக்குறும்பு அறுத்தவர் என்ற ஒரு பெயரையும் உடையவர். அதைத்தான் திருவரங்கத்தமுதனார் தனது ராமானுஜ நூற்றந்தாதி பாசுரத்திலே கூரத்தாழ்வானை பற்றி சொல்லுகிற போது, மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக் குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியபின் என்று சொல்லுகிறார். அவருடைய புகழ் எப்படிப்பட்ட புகழென்றால் மொழியை கடக்கும் பெரும்புகழானாம். எந்த ஒரு வார்த்தையாலும் அவருடைய புகழை முழுமையாக சொல்ல முடியாத அளவிலே இருக்கக்கூடிய பெருமை படைத்தவர் கூரத்தாழ்வான். அதனால்தான் அவர் சொன்னார், மொழியை கடக்கும் பெரும்புகழான் என்று சொல்கிறார். எந்த வார்த்தையாலும் அவருடைய பெருமையை சொல்லி முடியாத அளவிலே இருக்கக்கூடியவர் என்பதை நமக்கு இங்கே அவர் தெரிவிக்கிறார். இப்படிப்பட்டவர் எப்படி ஆழ்வான் என்ற பெயர் பெற்றார் என்று நாம் பார்க்கணும். ஸ்ரீவத்சாங்கிதன் ராமானுஜரை சரணமடைந்து அவரிடத்திலே சிஷ்யனாக ஸ்ரீரங்கத்திலே இருக்கிற போது திருவாய்மொழி பாசுரங்களுக்கு வியாக்கியானங்களை சொல்லி கொண்டு வருகிறார், விளக்க உரையினை. அவ்வாறு சொல்லப்படுகிற போது முதல் பாசுரமான உயர்வர உயர்நலம் என்கிற பாசுரத்தை எடுத்து வியாக்கியானம் சொல்ல துவங்கிய ஸ்ரீவத்சாங்கிதர் அந்த ஒரு வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலேயே மயக்கமடைந்து மூர்ச்சை அடைந்து விடுகிறார். உயர்வர உயர்நலம் என்று தொடங்குவார். அந்த வார்த்தை சொன்ன மாத்திரத்திலேயே பகவானுடைய குணச்சிறப்பை நினைத்து மயக்கம் போட்டு கீழே விழுந்து விடுவார். அதற்கு மேலே அவருக்கு வார்த்தைகள் வராது.
ஏன் இந்த நிலைமை என்றால், மற்றவர்களெல்லாம் பரத்துவமான பரம்பொருளுக்கு குணமில்லை, நிர்குணமாக இருக்கிறான் என்று சொல்லி வருகிற போது, நம்மாழ்வார் பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணன் சகலவிதமான குணங்களும் நிறைந்தவன் என்ற பெருமையை முதல் வரியிலேயே சொல்வதனாலே பகவானுடைய குண அனுபவங்களை நினைத்து அந்த ஸ்ரீவத்சாங்கிதர் மயக்கமடைந்து விடுகிறார். இதை எல்லோரும் சென்று ராமானுஜரிடத்தில் சொல்றார்கள், இங்கே பாருங்கள், கூரத்தாழ்வான் இந்த ஒரு வார்த்தையிலே மயக்கம் அடைந்து விடுகிறார் என்று. இதை காண்பதற்காக ராமானுஜர் ஓடோடி வந்து அவரை எழுப்புகிறார். அப்போதுதான் ஸ்ரீவத்சாங்கிதர் ஆழ்வான் ஆகிறார். ராமானுஜர் எழுப்புகிற போது ஆழ்வான் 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 என்று சொல்லி எழுப்பினார். ஏன் இங்கே ஆழ்வான் என்று சொன்னார் என்றால், இந்த திருவாய்மொழி பாசுரத்தை அருளி செய்த நம்மாழ்வார் பகவானுடைய எளிமையை பற்றி சொல்லுகிறார் ஒரு இடத்திலே. அவர் எப்படி சொல்கிறார் என்றால், எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவே எத்திரம் என்று கண்ணனை யசோதை பிராட்டி உரலிலே கட்டி போட்ட பொழுது, இந்த கட்டிலே இருந்து நம்மை யார் கலட்டி விடுவார்கள் என்று ஏங்கி கிடந்தாராம் பரமாத்மாவான ஸ்ரீகிருஷ்ணன். இவ்வளவு பெரிய பரமாத்மா இப்படி எளியவனாக வந்து இங்கே கட்டப்பட்டு கிடக்கிறானே, இவ்வளவு எளிமையாகவா பரமாத்மா இருக்கிறான் என்று நினைக்கிற போது நம்மாழ்வார் அந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு 6 மாதம் மயக்க நிலையிலே இருந்தார். அதை போல கூரத்தாழ்வானும் உயர்வர உயர்நலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு வார்த்தையிலே ஈடுபட்டு நம்மாழ்வார் நிலையிலே ஆழங்கால் பட்டு இந்த பாசுரத்தை அனுபவித்ததனாலே ராமானுஜர் அவருக்கு ஆழ்வான் என்று பெயரை வைத்தார். அதில் இருந்துதான் ஸ்ரீவத்சாங்கிதர் கூரத்தாழ்வான் என்று பெயர் வருகிறார். இங்கே நாம் கூரத்தாழ்வானை மரியாதையாக அழைக்கிறோம் என்று கூரத்தாழ்வார் என்று சொன்னால் அது அவர் தகப்பனாரை குறிக்கும். கூரத்தாழ்வான் என்று சொன்னால்தான் கூரத்தாழ்வானை குறிக்கும். இவ்வாறுதான் ஸ்ரீவத்சாங்கிதர் என்கிற ஒரு வைணவர் இங்கே கூரத்தாழ்வானாக பெயர் பெற்று நிலை பெறுகிறார் என்று பார்க்கிறோம். இந்த கூரத்தாழ்வானை பற்றி சொல்லுகிற போது ஏற்கனவே நம்ம திருவரங்க தமுதனார் சொன்னதை பார்த்தோம். மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமு குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியவன் என்று. வஞ்சமு குறும்பு, ஒவ்வொரு இடத்திலுமே இந்த 3 விதமான குறும்புகள் இருக்கும் என்று சொல்லுகிறார். என்ன குறும்பு என்றால் 3 விதமான எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும் ஒருவர் இடத்திலே. என்னவென்று சொல்லணும்னால், செல்வத்திலே நான் உயர்ந்தவன் என்ற செல்வச் செருக்கு, கல்வியிலே நான் சிறந்தவன் என்ற கல்வி செருக்கு, பிறந்த குலத்தினாலே நான் மிக பிறந்தவன் என்ற குலச்செருக்கு, இந்த மூன்று செருக்குகள் ஒவ்வொருவரிடம் இருக்கும். இதுதான் வஞ்ச முக்குறும்பு. நம்மை வஞ்சகத்திலே தள்ளக்கூடிய மூன்று விதமான குறும்புகள் ஒவ்வொரு இடத்திலுமே இருக்கும். இந்த மூன்று குறும்புகளையும் அறுத்து முழுமையான ஒரு வைணவனாக வாழ்ந்தவன் யார் என்றால் கூரத்தாழ்வான். இந்த மூன்று குறும்புகளை எவ்வாறு அவர் அறுத்தார் என்பதை பற்றி நாம் பார்க்கிற போது மூன்று நிகழ்வுகள் மூலமாக இதை நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே அவர் செல்வச் செருக்கு இல்லாதவர் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கூரத்திலே எந்த நேரத்திலுமே இரவு வரை வரக்கூடிய அடியவர்களுக்கு ததியாராதனையும் உதவிகளையும் செய்து கொண்டே இருப்பான் கூரத்தாழ்வான். காலையிலே தொடங்கக்கூடிய அந்த ததியாராதனை என்கிற அன்னதானம் இரவு காஞ்சிபுரத்திலே வரதராஜர் சன்னதி அடைக்கிற வரை இங்கே அந்த ததியாராதனை நடந்து கொண்டே இருக்கும். இது வாடிக்கையாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஒரு நாள் காஞ்சிபுரத்திலே மகா உற்சவம் நடைபெற்ற காரணத்தினாலே இரவு பூஜை நடப்பதற்கு தாமதமாகி பகவானுடைய கோயில் வாசல் அடைப்பதற்கு தாமதமாகிவிட்டது. இதை அறியாத கூரத்தாழ்வானுடைய பணியாட்கள் இரவு கதவை சாத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டதே என்று நினைத்து கூரத்தாழ்வானுடைய திருமாளிகை கதவை சாத்திவிட்டார். அப்படி கதவை சாத்துகிற போது அதிலே பொருத்தப்பட்டிருந்த மணிகளுடைய ஓசை கூரத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற காஞ்சி வரதராஜர் பெருமாள் சன்னதியிலே கேட்கிறது. இது வரதராஜ பெருமாளுக்கும் இந்த மணி ஓசை கேட்கிறது. அப்போது தனக்கு ஆலவட்ட கைங்கரியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய, விசிறி வீசி கொண்டிருக்கக்கூடிய திருக்கச்சி நம்பினிடத்தில் பெருமாள் கேட்கிறார், நமக்கு இன்னும் இரவு பூஜை ஆகவில்லையே, அதற்குள்ளே இந்த சன்னதியினுடைய கோபுர வாசலை யார் சாத்தினார்கள் என்று கேட்கிறார். அப்போது திருக்கச்சி நம்பி சொல்லுகிறார், இது நம்முடைய கோயில் வாசல் கதவை சாத்துகிற ஒளி அல்ல, கூரத்திலே சிறிவச்சாங்க என்று சொல்லப்படக்கூடிய கூரத்தாழ்வானுடைய திருமாளிகையினுடைய வாசல் கதவை அடைக்கிற மணி ஒளி என்று சொன்னார். ஓஹோ, கூரத்தாழ்வானுடைய செல்வச் சிறப்பு நம்மையும் மயங்கச் செய்துவிட்டதே என்று மிகவும் சந்தோஷித்தாராம் பெருமாள். இந்த நிகழ்வு திருக்கச்சி நம்பின் மூலமாக கூரத்தாழ்வானுக்கு தெரிய வர, உலகத்திலேயே ஆண்டு அளக்கக்கூடிய பரமாத்மா, பிராட்டியையே தன் மனைவியாக உடைய அந்த பரமாத்மா நம்முடைய செல்வத்தை பார்த்து மயங்கக்கூடிய அளவிலே நம் செல்வம் இருக்கிறதே, அதனால் நாம் இந்த செல்வ முற்றும் துறந்துவிட்டு சிறந்த ஒரு ஆச்சாரியனிடத்திலே நாம் சரணமடைய வேண்டும் என்று முடிவு செய்து தன்னிடம் இருந்த செல்வங்கள் அனைத்தையும் தானம் செய்துவிட்டு தனக்கென்று சிறு பகுதியை வைத்துவிட்டு ஸ்ரீரங்கத்திலே வந்து ராமானுஜரிடத்திலே சிஷ்யனாக சேர்ந்தார். இப்போ இந்த இடத்துல தன் செல்வத்தால் ஏற்பட்ட செருக்கை அவர் களைந்தார் என்கிறத பார்க்கிறோம். சில காலம் ஸ்ரீரங்கத்தில் இருந்துவிட்டு தனக்காக சேமித்து வைத்த செல்வமும் நம் சொரூபத்துக்கு பொருந்தாது, அதையும் நாம் தானம் செய்துவிட வேண்டும் என்று காஞ்சிபுரத்திலே சென்று கூரத்திலே அந்த செல்வத்தையும் தானம் செய்துவிட்டு காட்டு வழியாக ஸ்ரீரங்கத்துக்கு வந்து கொண்டிருக்கிற போது அவருடைய மனைவியான கூரத்தாண்டாள் கேட்டார், இந்த காட்டிலே கள்ளர் பயம் உண்டோ என்று கேட்கிறார். மடியிலே கனமில்லை என்றால் வழியிலே எதற்கு பயம்? நம்மிடத்திலே செல்வம் எதுவும் இல்லையே, பிறகு ஏன் நீ கள்வருக்கு அஞ்சுகிறாய் என்று கேட்டார். எல்லா செல்வத்தையும் நாம் இழந்து விட்டோம். நீங்கள் உணவு உண்பதற்காக ஒரு தங்க வட்டில எடுத்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னார் கூரத்தாண்டாள். அந்த வினாடியே அந்த பொன் வட்டிலை பிடுங்கி தூர எறிந்தார் கூரத்தாழ்வான். ஆக தன்னிடம் செல்வம் இருக்கிறது என்று செருக்கு இல்லாமல் இருந்தார் என்பதை இந்த ஒரு வைபவத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இரண்டாவதாக தன்னுடைய குலச்செருக்கு அவருக்கு இல்லாமல் இருந்தது என்பதை பற்றி நாம் இன்னொரு நிகழ்ச்சி மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பெரிய கோயில் நம்பி என்று ஒருவர் தான் ஸ்ரீரங்கத்தினுடைய கோயில் சாவியை வைத்திருக்கக்கூடிய ஒரு புரோகிதராக இருக்கிறார். அவரிடத்தில் இருந்து அந்த சாவியை பெற்றால்தான் ஸ்ரீரங்கத்திலே சேவைகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும் என்று ராமானுஜர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இந்த பெரிய கோயில் நம்பி என்பவருடைய தாயார் இயற்கை எய்து விடுகிறார். அப்போது அவருக்கு 13ஆவது நாள் காரியம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிற போது 10வது நாள் முடித்து 11வது நாள் ஏகாகம் என்கிற ஒரு காரியம் நடைபெறும். இதில் புரோகிதர்களாக யாரும் கலந்து கொள்ள அஞ்சுவார்கள். ஏனென்றால் அந்த 11வது நாள் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டால் ஒரு வருடத்திற்கு வேறு எந்த நல்ல காரியத்திலும் கலந்து கொள்ளாமல் குடும்பத்தை விட்டு வெளியே இருக்க வேண்டும் என்ற ஒரு நியதி அந்த காலத்திலே இருந்தது. அப்படிப்பட்ட அந்த ஏகாகம் நிகழ்ச்சிக்கு ஆள் கிடைக்காமல் ராமானுஜரிடத்திலே சென்று திருவரங்கத்தமுதனார் கேட்கிறார், இதற்கு எனக்கு ஒரு நபர் தேவைப்படுகிறார் என்கிற போது அதற்காகவே காத்து கொண்டிருந்த எம்பெருமானார் ராமானுஜர் கூரத்தாழ்வானை அழைத்து, இந்த 11வது நாள் நிகழ்ச்சியிலே நீர் கலந்து கொள்ளும். அப்படி கலந்து கொள்ளுகிற போது அந்த நிகழ்ச்சியின் முடிவில் ஒரு வருட காலத்திற்கு வேறு நல்ல காரியங்களில் கலந்து கொள்ள முடியாது என்ற நிலை இருப்பதனாலே ஒரு வருடத்திற்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் உங்களுக்கு அங்கே கொடுப்பார்கள்.
அதை கொடுத்துவிட்டு திருப்தியா என்று கேட்பார். நீங்கள் திருப்தி என்று சொல்லக்கூடாது கூரத்தாழ்வானே, கோயிலினுடைய சாவியை உங்களிடம் கொடுத்து திருப்தியா என்று கேட்கிற வரைக்கும் நீங்கள் திருப்தி என்று சொல்லக்கூடாது என்று ராமானுஜர் சொல்லி அனுப்பினார். அதே போல திருவரங்கத்தமுதனாருடைய இல்லத்திலே அந்த ஏகாகம் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட கூரத்தாழ்வான் நிகழ்ச்சியெல்லாம் முடிந்த பிறகு பலவிதமான செல்வங்களை அவரிடத்திலே கொடுத்து திருப்தியா என்று கேட்கிறார் திருவரங்கத்தமுதனார். இதிலெல்லாம் எனக்கு திருப்தி இல்லை, நீர் கோயில் சாவியை கொண்டு என்னிடத்திலே கொடும் என்று கேட்கிறார். அந்த சாவியை வாங்கிய உடனே தான் எனக்கு திருப்தி என்று சொல்லி அந்த வீட்டிலிருந்தே வெளியே வந்து தன்னிடத்து தானமாக வாங்கப்பட்ட செல்வம் அனைத்தையும் பொதுமக்களுக்கு தானமாக வழங்கிவிட்டு காவேரியிலே சென்று தீர்த்தமாடி கோயில் சாவியை கொண்டு வந்து எம்பெருமானிடத்திலே ஒப்படைத்தார். அதற்கு பிறகுதான் திருவரங்கன் செல்வமுற்றும் திரித்து வைத்தான் வாலிய என்று ராமானுஜர் ஒரு புகழை அடைவதற்கு ஒரு காரணமாக இந்த இடத்திலே நிகழ்ந்தது. இந்த ஏகாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதனாலே உயர்ந்த குலத்திலே, ஹாரீத குலத்திலே பிறந்த நாம் ஒரு சாதாரண ஏகாகம் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடாது என்கிற அந்த குலச்செருக்கு இல்லாமல் தன்னுடைய ஆச்சாரியனான எம்பெருமானார் ராமானுஜரிட்ட கட்டளை ஏற்று அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார். ஆக இந்த இடத்துல இவருக்கு குலச்செருக்கு இல்லை என்பதும் நமக்கு இங்கே வெளிப்படுகிறது. அதற்கடுத்தாற் போல அவருக்கு கல்வி செருக்கு இருந்ததில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வைபவம் மிக பிரதானமான ஒரு காரணமாக இருக்கிறது. ஆளவந்தானுடைய மூன்று ஆசைகளை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு ராமானுஜரிடத்திலே இருந்தது. அதிலே முதல் ஆசை என்பது பிரம்மசூத்திரத்திற்கு போதாயனர் எழுதிய அந்த விருத்திகளை, விளக்கங்களை கொண்டு விசிஷ்டாத்வைத பரமாக வைணவத்துவத்திற்கு ஏற்றாற் போல விளக்க உரை எழுத வேண்டும், ஸ்ரீ பாஷ்யம் எழுத வேண்டும் என்பது ஆளவந்தானுடைய ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அந்த போதாயன விருத்தி கிரந்தத்தை நாம் இங்கே கண்ணிலே பார்த்து படிக்க வேண்டும். அது எங்கே இருக்கிறது என்றால் காஷ்மீரத்திலே இருக்கிற சரஸ்வதி பீடத்திலே இருக்கிறது. அங்கே சென்று படிக்க வேண்டும். அப்போ என்ன செய்கிறார் ராமானுஜர்? ஆளவந்தானுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக கூரத்தாழ்வானை அழைத்து கொண்டு காஷ்மீரத்தில் உள்ள சரஸ்வதி வித்யாபீடத்திற்கு சென்று அங்கே போய் போதாயன வித்தியை கேட்கிறார். அங்கே இருப்பவர்கள் அவ்வளவு எளிதாக ராமானுஜருக்கு அந்த கிரந்தத்தை, புத்தகத்தை வழங்கவில்லை. அவரோடு வாதப்போர் செய்து அதிலே வெற்றி கொண்டதன் அடிப்படையிலே இங்கேயே இருந்து இந்த போதாயன விருத்தியை படித்துவிட்டு எங்களிடத்திலே கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும் என்கிற ஒரு கட்டுப்பாடோடு அவரிடத்திலே கொடுத்தார்.
ஒரு சில நாட்கள் தான் ராமானுஜர் அந்த போதாயன விருத்தியை படித்து ஒரு பாகம்தான் படித்திருப்பார். அதற்குள்ளே அந்த சரஸ்வதி வித்யாபீட தலைவர் பலராலே குழப்பப்பட்டு ராமானுஜரிடத்தில் இருக்கிற அந்த போதாயன விருத்தி கிரந்தத்தை மீண்டும் பெற்றுக்கொண்டார். அப்போது ராமானுஜர் மிகவும் வருத்தப்பட்டார். ஆளவந்தானுடைய ஆசையை நிறைவேற்ற முடியாமல் போய்விடுமோ என்று அஞ்சி கலங்கி நின்ற நேரத்தில் கூரத்தாழ்வான் ராமானுஜரிடத்திலே, அடியேன் ஒரு சின்ன விண்ணப்பத்தை சொல்லுகிறேன் என்றார். சொல்லுங்கள் என்று சொல்லுகிற போது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அந்த போதாயன விருத்தி முழுமையாக நான் படித்து என் மனதிலே ஞாபகத்தோடு வைத்திருக்கிறேன். இப்போதே நீங்கள் கேட்டாலும் இங்கேயே சொல்லுகிறேன். இல்லை இரண்டு ஆற்றுக்கு நடுவிலே இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்திலே வந்து சொல்ல வேண்டும் என்றாலும் அங்கே வந்து சொல்லுகிறேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று ராமானுஜரிடத்திலே கைகூப்பி நின்றார். ராமானுஜருக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். இந்த கிரந்தத்தை படிப்பதே வேலையாக கொண்டிருக்கிற நம்மால் கூட முழுமையாக படிக்க முடியவில்லையே. இவ்வளவு தூரம் நம்மோடு பயணம் செய்து நமக்கு வேண்டிய கைங்கரியங்களெல்லாம் செய்துவிட்டு அதற்கு இடையிலே கிடைக்கிற இடைவெளியில இந்த கிரந்தம் புஸ்தகம் அனைத்தையும் படித்து வைத்திருக்கிறாரே என்று கூரத்தாழ்வான் மேலே அளவு கடந்த ஒரு அன்பை செலுத்தி, நீங்கள் ஸ்ரீரங்கத்திலே வந்து இதை பற்றி சொல்லும், அங்கேயே நாம் இதற்கு ஸ்ரீபாஷ்யம் என்று சொல்லப்படக்கூடிய விளக்க உரை எழுதலாம் என்று சொன்னார். அதே போல ஸ்ரீரங்கத்திலே வந்து இந்த போதாயன விருத்தியை கூரத்தாழ்வான் சொல்ல சொல்ல அதற்கு இருவருமாக கலந்து பேசித்தான் ஸ்ரீபாஷ்யம் என்கிற அந்த விளக்க உரை ஏற்பட்டது. ஸ்ரீபாஷ்யத்துக்கு மூலாதாரமாக இருக்கக்கூடிய அந்த போதாயன விருத்தியை சொன்னவர் கூரத்தாழ்வான். அப்போ ஸ்ரீபாஷ்யம் எழுதியதான பெருமை யாருக்கு சேர வேண்டும் என்றால் கூரத்தாழ்வானுக்குத்தான் சேர வேண்டும். ஆனால் என்ன செய்தார்? ராமானுஜருக்கு அந்த பெருமையை விட்டு கொடுத்தார். ஆக இந்த இடத்துல நம்மிடம் மிகப்பெரிய ஒரு கல்வி செருக்கு இருக்கிறது என்கிற அந்த எண்ணத்தை தவிர்த்து நம்மிடம் இருக்கக்கூடிய கல்வியும் இந்த ஞாபகத்திறனும் இந்த திறமை அனைத்தும் ராமானுஜனுடைய திருவடி சம்பந்தத்தினாலே நமக்கு ஏற்பட்டது அந்த நினைவோடே தான் கூரத்தாழ்வான் இருந்தார். ஆக இந்த மூன்று நிகழ்வுகள் மூலமாகவும் நாம் செல்வச் செருக்கு இல்லாதவனாக இருக்கிறான் என்பதையும், குலச்செருக்கு இல்லாதவனாக இருக்கிறான் என்பதையும், கல்வி செருக்கு இல்லாமல் இருக்கிறான் என்பதையும் நாம் தெரிந்து கொண்டோம். அதனால தான் சொன்னார், பஞ்சமு குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியபின் என்று சொல்லுகிறார்.
அப்போ நான் எனது என்ற அகங்காரம் அமகாரம் இல்லாமல் பகவானையே தஞ்சம் என்றும் ஆச்சாரியன் திருவடியே தஞ்சம் என்றும் கூரத்தாழ்வான் இருந்தான் என்பதை இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆக ஒரு வைணவன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருந்தவர் கூரத்தாழ்வான். தன் கண் போவதற்கு காரணமாக இருந்த நாளூரானும் நல்லகதி பெறவேணும் என்று கேட்டுப்பட்டவர். ஜீவகாருண்ய சிந்தனையிலே கூரத்தாழ்வானை மிஞ்சுவதற்கு யாருமே இல்லை. மழை பெய்கிற காலத்திலே தவளைகள் ஒலி எழுப்பினால் கூட வருத்தப்படுவார். இந்த தவளைகள் வாயை வைத்து கொண்டு பேசாமல் இருக்க மாட்டேன் என்கிறதே, இந்த சத்தத்தை கேட்டு சர்ப்பங்கள் வந்து இதை பிடித்து கொன்று விடுமே என்று தவளைகளுக்கும் இரக்கப்படக்கூடியவர். வாழைக்கன்றுகளை அறுத்து தூக்கினால் அதில் இருந்து வலியக்கூடிய தண்ணீரை பார்த்து வாழைக்கன்றிலிருந்து இப்படி ரத்தமாக வலிகிறதே என்று இரக்கப்படக்கூடியவர். அவ்வளவு காருண்ய சிந்தனை மிக்கவராக ஒரு வைணவன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக, முன்னுதாரணமாக, சாட்சியாக விளங்கக்கூடியவன் கூரத்தாழ்வான். அப்படிப்பட்ட கூரத்தாழ்வான் பிறந்த இந்த தை மாதம் ஹஸ்த நட்சத்திரத்திலே அவரை பற்றி நாம் நினைத்து அவருடைய வைபவங்களை சிறிதளவேனும் நாம் கேட்டு அனுபவிக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்த ஆச்சாரியர்களுக்கு நன்றியினை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.